சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம் கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam சுந்தர ஸ்பந்தம் இருபத்தி ஒன்பதாவது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்ப காட்சி என்னன்னா, இதெல்லாமே முன் ரெண்டு ஸ்லோகத்தினுடைய எக்ஸ்டென்ஷன். அதாவது ஹனுமான் அசோகவனத்துல தன் பிரபாவத்தை காட்டுறார். அதை பார்த்து திரிஜடை அரக்கிகள்கிட்ட காட்டி இதை பார்த்துக்கோங்க, நீங்க திருந்துறது நல்லதுங்கிறா. அதனால அரக்கிகள் ஒருவேளை திருந்தலாமா, சீதையிட்ட சரணாகதி பண்ணலாமான்னு யோசிச்சா. இதெல்லாம் சுந்தரகாண்டத்துல இருக்கு. இதோட நீட்சி எங்கன்னா யுத்த காண்டத்துல ராமராவண யுத்தம் பூர்த்தியாகி ராமன் வென்ற பின் ஹனுமான் சீதையிட்ட வந்து ஒரே ஒரு வரம் தாருங்கள், இந்த அரக்கிகள் அத்தனை பேரையும் அழிச்சுடுறேன்னு சொல்லும் போது என்கிட்ட சரணாகதி பண்ணலாமான்னு யோசிச்சவா தானே, வேண்டாம் வேண்டாம், அவளை மன்னிச்சு விட்டுடுன்னு ஹனுமான்ட்ட சீத்தை சொல்கிறாள்னு அது பின்னாடி வருது. இப்ப இதோட நீட்சிங்கிறதுனால அதையும் அப்படியே சேர்த்து கம்பைல் பண்ணி சொல்லிடுறா சீத்தை ராமபிரானிடம். அதனால போன ஸ்லோகத்துல பார்த்தோம், சீத்தை சொன்னா என்கிட்ட சரணாகதி பண்ணலாமான்னு நினைச்சவா தான், மேலும் லோகத்துல யாருதான் தப்பு பண்ணல, அவளை மன்னிச்சுடுன்னு சீத்தை சொன்னா இல்லையா, உடனேயே ஹனுமான் மன்னித்து விடுகிறாராம். அந்த இடத்துல சீத்தை சொன்ன ஸ்லோகம் என்ன சொல்லிடுறா, பாப்பா நாம் வா சுபா நாம் வா வதார்காணாம் பிளவங்கமா காரியம் கருணமாரியேன ந கஷ்டின் அபராத்தியதி. என்னடா பிளவங்கமா, ஒரு குரங்கேன்னு சொல்லிடுறாளாம் ஹனுமான பார்த்து. ஏன்னா நீ நவவியாக்கரண பண்டிதன் எல்லாம் படிச்சவன், கடைசியில ஒரு வானரமாக குரங்காக நீயே பிஹேவ் பண்ணலாமா, இவாளை கொல்லணும்னு நினைக்கலாமா, மன்னிப்பதுதானே உயர்ந்த குணம்னு சீத்தை சொல்றா. இந்த இடத்துல நாம எப்படி ரியாக்ட் பண்ணுவோம்னா, என்னை பார்த்து குரங்கு நான் சொன்னேன், எப்படி சொன்னேன், என்னமா சொல்லலாம் அப்படின்னு கோப்பப்படுவோம். ஆனா ஹனுமான் என்ன பண்ணாராம், தாயார் சொல்றான்னா நல்லதுக்குத்தான் சொல்றா, நாம இவா மீது கோபப்படுவதோ தண்டிக்கணும்னு நினைப்பதோ முறை இல்லை, அதனால தாயார் என்னை பார்த்து குரங்குன்னு சொல்லியிருக்கா, அதையும் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு அரக்கிகள் மீது கொண்ட கோபத்தையும் விட்டாராம் ஹனுமான். அந்த குணத்தை கொண்டாடி இப்ப இந்த ஸ்லோகம் சொல்றா சீத்தை. சோ இதெல்லாம் அதோட நீட்சிங்கிறதுனால சேர்ந்தே வந்துடுறது. இருபத்தி ஒன்பதாவது ஸ்லோகம். ஸ்லோகத்தை முதல்ல உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் எழுந்தருளி இருக்கும் ஹனுமன் முன்பும் சீதாராமர்கள் முன்பும் வாங்கோ விண்ணப்பம் பண்ணிடுவோம். பிராக்ஞோயம் ஹனுமான் மயாஹ்யபிஹிதம் ஸ்ருத்வா விஹாயாத்மனஹ சத்யః கோபம் அவாரணீயம் அபவத் காமம் பிரசன்னாசயஹ ஏவம் ஏ த்விஷதந்தி கேபி சுஹ்ருதஹ தேமானனீயா இதி ஸ்ரீ சீதா வச்சனேன தே சமுதிதம் மந்தஸ்மிதம் பாது மாம் என்பது ஸ்லோகம். இப்போ சீதை சொல்றா, ப்ராக்ஞோயம் ஹனுமான், இந்த ஹனுமான் இருக்கானே மிகச்சிறந்த பண்டிதன், ஞானம் மிக்கவன். மயாகி அபிகிதம், நான் அவன்கிட்ட சொன்னேன், என்னடா குரங்கு மாதிரி கோபத்தை காட்டுறேங்கிறியே, இப்படி கோபம்லாம் காட்டக்கூடாது, கருணையத்தான் காட்டணும்னு. விஹா ஸ்ருத்வா, அதை கேட்டுட்டு விஹாய ஆத்மனஹா சத்ய கோபம் அவாரணீயம் அபவத்து காமம் பிரசன்னாசயா. இந்த கோபம்ங்கிறது அவ்வளவு எளிதில் யாராலையும் விட முடியாது. அது அப்படியே கர்வம் கட்டிண்டே இருப்பா, என்ன இப்படி சொன்னதானே சொன்னதானே. அது சீத்தை மேல கோபப்படாம இருக்கிறது அவரோட பக்தின்னு வச்சுக்கோங்க. அரக்கிகள் மீது உள்ள கோபத்தை கூட விட்டுட்டாராம். சரி, தாயார் சொல்லிட்டா கருணை காட்டணும் அவ்வளவுதானே, நான் அரக்கிகள்கிட்ட கூட கருணை காட்டுகிறேன்னு மாறிட்டாராம். விரைந்து பிரசன்னாசயா, ஒரு பிரசன்னமான உவந்த உள்ளத்தோடு மகிழ்ச்சியான மனத்தோடு பிரீத்தியோடு மாறிவிட்டாராம் ஹனுமான். அதனால அதை சொல்றா சீத்தை, நான் அவனை குரங்கேன்னு தான் சொன்னேன். அது வந்து குரங்கேன்னு சொல்றான்னா தோஷமா சொல்றான்னு அர்த்தம் இல்லை. எதுக்குடா அவளை தண்டிக்கணும்னு நினைக்கிற, இவ்வளவு படிச்ச நீ இப்படி நினைக்கிறேன்னா அது ஏதோ வானர புத்தின்னு தானே பாக்குறவாளுக்கு தோணுங்கிற எண்ணத்துல ஒரு தாய் செல்லமா குழந்தையை சொல்வது போலத்தான் சொன்னா. ஆனா அதையும் ஹனுமான் ஏத்துண்டு அந்த வார்த்தையில உள்ள நல்லதை எடுத்துண்டு அரக்கிகள் மீது உள்ள கோபத்தையும் விட்டுட்டு பிரசன்னமாக அவன் மாறினானே, இந்த மனசு யாருக்கும் வராது. சீத்தை சொல்றா ராமன்ட்ட, ஏவம் ஏ த்விஷதந்தி கேபி சுஹிருதகா, இப்படி எதிரியாக இருந்தாலும் நான் சொன்னேங்கிறதுக்காக அந்த அரக்கிகள்கிட்ட கூட நான் அன்பு காட்டுறேன்னு நினைச்சானே ஹனுமான், தே மானனீயா இதி, இப்படிப்பட்ட குணம் கொண்டவர்களை எல்லாம் நல்லா கௌரவிக்கணும். யாரா இருந்தாலும் அன்பு காட்டணும்னு நான் சொன்னேன், அதை கேட்டு ஒருத்தன் நடக்கிறான் இல்லையா, தனக்கு தீங்கிழைத்தோருக்கு கூட ஒருத்தன் நன்மை செய்யறான்னா அப்படிப்பட்ட மகான்களை கொண்டாடணும். இந்த பூமி அவர்களை கொண்டாடாமல் விட்டு விட்டால் அதுக்கப்புறம் அந்த மாதிரி மனிதர்கள் கிடைக்க மாட்டார்கள் அப்படின்னு சீத்தை சொல்ல, இப்ப ராமன் என்ன பண்ணானா, ஸ்ரீ சீதா வச்சனேனதே சமுதிதம் மந்தஸ்மிதம் பாத்துமாம். Rama, சீத்தையினுடைய அந்த வார்த்தையை கேட்டு நீ ஒரு புன்னகை செய்தாயே, அந்த புன்னகை அடியேனை காக்கட்டும் என்கிறார் வில்லூர் சுவாமி. அப்ப ஸ்லோகத்தின் கருத்து, சீத்தை சொல்றா, ஏ குரங்கே ஏண்டா கோபப்படுற, கோபத்தெல்லாம் விட்டுட்டு இந்த அரக்கிகள்கிட்ட அன்பு காட்டுன்னு. உடனே கோபத்தை விட்டான், ஜெயிக்க முடியாத கோபத்தை ஜெயிச்சான். அரக்கிகளையும் நான் அவள்கிட்ட அன்பு காட்டுறேன்னு சொல்லி அங்கீகரித்து விட்டான் இந்த ஹனுமான். இப்படி எதிரியிடம் கூட ஒருத்தன் அன்பு காட்டுறான்னா அவளெல்லாம் கொண்டாட வேண்டாமா நான் சீத்தை. அதை கேட்டு Rama நீ புன்னகை செய்தாய். இப்ப மூணு விஷயம். புன்னகைக்கான காரணம் என்னன்னா, இந்த புன்னகை ஹனுமானை கௌரவிப்பதற்காக ராமன் பூத்த புன்னகையாம். சீத்தை சொன்னா இல்லையா, இப்படி எதிரிக்கும் அன்பு காட்டுறவர் ஒருத்தர் இருக்காருன்னா அவருக்கு மரியாதை கொடுக்கணும், கௌரவிக்கணும். ஹனுமானிடம் தான் கொண்டிருக்கும் அந்த கௌரவம் மரியாதையின் அடையாளமாக அவரை பார்த்து ஒரு புன்னகை செய்து புன்னகை மூலம் அவரை தான் கௌரவிப்பதை தெரிவித்தான் ராமபிரான். இது முதல் விஷயம்.
ரெண்டு, இதிலே ஹனுமானுடைய எந்த மங்கள குணத்தை கா காண்கிறோம் அப்படின்னா, ஜெயிக்க முடியாத கோபத்தையும் வெல்பவர் ஹனுமான். அதனாலதான் எந்த எதிரியை வேணாலும் ஜெயிச்சுடலாம், கோபத்தை ஜெயிக்கிறது கஷ்டம். ஆனா தாயார் சீதாதேவி சொன்ன ஒரு வார்த்தைக்காக கோபத்தையும் ஒரு நிமிஷத்துல கைவிடுறாருன்னா அது அவ்வளவு எளிதில் எல்லாருக்கும் சாத்தியம் இல்லையே. ஒருத்தர் சண்டைன்னு வந்து இறங்கிட்டாருன்னா என்ன தருந்தாலும் நான் சண்டை போட்டு தான் தீருவேன்பா, எத்தனை பேர் பிடிச்சி இழுத்தாலும் பிசிக்கலா அந்த சண்டை குறையுமே ஒழிய மனசுக்குள்ள பொங்கிண்டே தான் இருப்பா. ஆனா ஹனுமான் அப்படி இல்லையாம், கோபப்படக்கூடாதுன்னா அடுத்த நிமிஷம் கோபத்தை விட்டாரே, கோபத்தை வென்றவர் ஹனுமான் என்ற மங்கள குணத்தை இதன் மூலம் நாம் காண்கிறோம். மூணு, இதை கேட்கிறவாளுக்கு என்ன பலன்னா ஸ்லோகத்திலேயே இருக்கு, ஹனுமான் கோபத்தை வென்ற ஹனுமானை கௌரவிக்கும் விதமாக ராமன் பூத்த புன்னகை நம்மை காக்கட்டும்னு பிரார்த்திச்சிருக்கார். அதனால இந்த ஸ்லோகத்தை சொல்ற அத்தனை பேரையும் ராமனுடைய புன்னகை காப்பாற்றும். அப்ப வாங்கோ ஸ்லோகத்தை சேவிப்போம். ப்ராக்ஞோயம் ஹனுமான் மயாஹ்யபிஹிதம் ஸ்ருத்வா விஹாயாத்மனஹ சத்யః கோபம் அவாரணீயம் அபவத் காமம் பிரசன்னாசயஹ ஏவம் ஏ த்விஷதந்தி கேபி சுஹ்ருதஸ்தேமான நீயா இதி ஸ்ரீசீதா வச்சனேன தே சமுதிதம் மந்தஸ்மிதம் பாத்துமாம்னு சொல்லுவோம். ராமனுடைய மந்தஸ்மிதமாகிய மெல்லிய புன்னகை என்றும் நமக்கு துணை நின்று காத்தருளும். நன்றி, வணக்கம்.